இன்றைக்கு ஆதியாகமம் பதினைந்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இங்கே ஒரு உடன்படிக்கை நடக்கிறது. என்ன உடன்படிக்கை? தேவன் ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்னதுன்னா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு நிச்சயமாய் உன்னை கொண்டு போவேன். பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் வரும்னு சொல்றார். உன் ஜாதிகள் இப்படி போவாங்க, அடிமைகளா போவாங்க, ஆனாலும் நான் நிச்சயமா இந்த தேசத்துக்கு உங்க சந்ததியை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணுகிறார். இப்படி இங்கே உடன்படிக்கை பண்ணுகிறார். சரி, கல்வாரி சிலுவையில எந்த தேசத்தை குறித்து நமக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பரலோக தேசத்தை குறித்து நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஆபிரகாமுக்கே அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஏன்னா எபிரேயர்ல போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவன் தாமே கட்டி வைத்திருக்கிற அஸ்திபாரங்களுள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான்னு போட்டிருக்குது. அப்ப இவர் நமக்கு என்ன உடன்படிக்கை பண்ணுகிறார் கல்வாரி சிலுவையில் அப்படின்னா, பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை நிச்சயமா என்ன பண்ணுவேன், கொண்டு போவேன். எபேசியர்ல இப்படி சொல்றாரு பாருங்க. சபையை பத்தி சொல்லும்போது சொல்றாரு, தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து. யார் சுத்திகரிக்க போகிறா? தேவன் சுத்திகரிக்க போகிறார். சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும், யார் பரிசுத்தமாக்க போகிறார்? தேவன் பரிசுத்தமாக்குவார், பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார், பரிசுத்தமாக்குவார். கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபை. பாருங்க, இப்படி யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு? தேவன் ஒரு மனுஷனோட உடன்படிக்கை பண்ணுகிறார், ஒரு சபையோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். எங்க பண்றாருன்னா கல்வாரி சிலுவையில அந்த பலியை ஏற்றுக்கொண்டு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் நிச்சயமா ஒரு தேசத்துக்கு உங்க எல்லாரையும் கொண்டு போக போறேன், அது பரலோக தேசம், அந்த தேசத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறாரே, அவங்களை எப்படி கொண்டு போய் சேர்ப்பாரா? அவங்க பெர்ஃபெக்டா இருக்கிறனால கொண்டு போய் சேர்த்துருவாரா? இல்லைங்க, அது ஒரு பெரிய வேலையை செய்ய போறேன்னு சொல்லி சொல்றாரு. என்ன செய்ய போறாரா? தண்ணீர் தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். தேவன் பாருங்க, நிச்சயமாய் எதற்காக ஒப்பு கொடுத்தாரு? எப்படி நான் நிப்பாட்டுவேன் ஒரு நாள் சபையை வந்து எப்படி நிப்பாட்ட போறேன்? மகிமையுள்ள சபையாக பாருங்க, பிதாவுக்கு முன்பாக தமக்கு முன்பாக நிறுத்த போகிறேன். அவங்க அந்த தேசத்தை நிச்சயமாய் சுதந்திரிப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிச்சயம் இருந்தனாலதான் பவுல் ரோமருக்கு எழுதும்போது இப்படி எழுதுறாரு பாருங்க. முப்பத்தி ரெண்டாவது வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், எட்டாவது அதிகாரம் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அப்படியே பேசுறாரு பாருங்க. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. பாருங்க, அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா இவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். கல்வாரி சிலுவையில இயேசு நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். கல்வாரி சிலுவையில நமக்காக அவர் பலியாயிட்டார். பாருங்க, நம்மை கரைதிரை முதலானவைகள் பாருங்க நீக்கி மகிமையுள்ள சபையாக நிறுத்தும்படி அவர் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில எடுத்துக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை பண்றார். உடன்படிக்கை பண்ணாருங்க. ஆபிரகாமுடைய சந்ததிக்கு தேவன் சொன்ன வாக்கு தத்தத்தை யோசுவா மூலமா நிறைவேற்றினார். அந்த யோசுவா யாருக்கு அடையாளமா இருக்கிறாரு? இயேசுவுக்கு அடையாளமா இருக்கிறார். இப்ப இந்த இயேசுவின் மூலமாக நாம எங்க போய் சுதந்திரிக்க போறோம்? பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க போகிறோம். பரலோக ராஜ்யத்துக்கு போய் சுதந்திரிக்க வேலைய வேண்டிய எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்கிறது யாரு? பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அங்க நீங்க போய் பார்க்கலாம், யோசுவா போய் எல்லாவற்றையும் செய்கிறார். அதே போல இன்னைக்கு நம்மளுக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவராய் இயேசு நம்மை பரலோக ராஜ்யத்திலே நிச்சயமாய் கொண்டு போய் சேர்ப்பார் என்கிற ஒரு நிச்சயத்தோடு பாருங்க வாழ்றது எவ்வளவு பெரிய மகிமையான காரியம். பாருங்க, எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் என்னன்ற எந்த கேள்வியுமே இல்லை. மரணத்தை குறித்து கூட பயம் இல்லை. ஏன்னா எங்கே போக போகிறோம்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த உடன்படிக்கை ஏற்பட்டிருக்குது. அதை தேவன் மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாருங்க, ஒரு ஒரு மிருகத்தின் ஊடாக கடந்து போய் அந்த பலியை ஏற்றுக்கொண்டு அந்த பலிக்காக உடன்படிக்கை பண்ணதுக்கே அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியும் அப்படின்னா, இயேசுவின் மூலமாக அந்த பலியை ஏற்றுக்கொண்டு நம்மளோடு பண்ண உடன்படிக்கைக்கு எவ்வளவு அதிகம் பாருங்க. நிச்சயமாய் செய்வார். அதனாலதான் பவுல் இவ்வளவு நிச்சயமா பேசுறாரு. ரோமர் எட்டு படிச்சீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு நிச்சயம் பவுலுக்கு. நிச்சயமா நடக்குங்க. மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்ன்றாரு. மேலே போய் இப்போ வாட்சி பார்த்தீங்கன்னா முடிவுல நடந்துருச்சுங்க, அது உங்களை மகிமைப்படுத்திட்டாருங்கன்றார். இப்போ எந்த அளவுக்கு நிச்சயம் பாருங்க பரலோக ராஜ்யம். இதற்கு காரணம் என்னங்க? இந்த கல்வாரி சிலுவை. அதை குறித்து தியானிப்போம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாட்களில் அதிகமான நேரம் எடுத்து பாருங்க, நல்ல தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. அவர் செஞ்ச காரியம் மகா பெரிய காரியம். நம்ம கேட்டு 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 ஒருவேளை அது ரொம்ப சாதாரணமான காரியம் ஆகிப்போச்சு. ஆனால் அதை நம்ம எண்ணி பார்த்து துதிக்கணும். எவ்வளோ பெரிய மாபெரும் மகிமையான காரியம். என்னுடைய முடிவு எனக்கு தெரியும்னா எப்படி இருக்கும் பாருங்க. முடிவுல நித்திய நித்திய காலமாக தேவனோடு நான் வாழப்போகிறேன் என்பது எவ்வளவு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அதை தேவன் கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் மூலமாக, அவருடைய பலியின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அதை எண்ணி துதிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். God bless you.